கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய அன்பின் வாழ்த்துதலை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இந்த சத்தியங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள், கேளுங்கள். யூடியூப் சேனல் வழியாக நாங்கள் தினமும் இந்த செய்திகளை அப்லோட் செய்கிறோம். ஆகவே தொடர்ந்து கேளுங்கள். நீங்கள் மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணி மற்றவர்களை கேட்க செய்யுங்கள். இது உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும் என்று நாங்கள் கிறிஸ்துவுக்குள் விசுவாசிக்கிறோம். இந்த செய்தியின் தலைப்பு, நீங்கள் செய்ய வேண்டிய காரியம். நாம் எப்படியெல்லாம் நடக்க வேண்டும், எப்படியெல்லாம் செய்ய வேண்டும், பூமியில் எப்படிப்பட்ட காரியங்களோடு கூட நம்முடைய வாழ்க்கையை நாம் கடந்து செல்ல வேண்டும் என்பதாக அப்போஸ்தலனாகிய பவுல் தெளிவாய் சில காரியங்களை குறித்து நமக்கு கூறியிருக்கிறார். சபைகளுக்கு அவர் எழுதியிருக்கிறார், தனிப்பட்ட மனிதர்களுக்கு அவர் எழுதியிருக்கிறார். அந்த காரியங்களை குறித்து நாம் பார்ப்போம். இதை கேட்பதற்கு முன்பதாக அந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருப்பீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோடு கூட அந்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பொழுது நாங்கள் தினமும் அப்லோட் செய்கிற தேவ செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் செய்ய வேண்டியது, தனிப்பட்ட மனுஷனுடைய வாழ்க்கையில எப்படியெல்லாம் நடக்க வேண்டும், எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதாக பவுல் இங்கே எழுதுகிறார். இதற்கு ஆதாரமாக ரோமரின் புஸ்தகம் 12வது அதிகாரம் 9வது வசனம் முதல் சில வசனங்களை நான் வாசிக்கிறேன். உங்கள் அன்பு மாயமற்றதாய் இருப்பதாக, தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள். அன்பு மாயமில்லாத அன்பு, மாயமற்ற அன்பு. அதாவது அன்பு காட்டுவதிலே மாயம் இருக்கக்கூடாது. ஒருவருக்கு முகத்தாட்சியத்தில் அன்பு உள்ளான மனிதன், உள்ளான இருதயத்திலிருந்து ஒருவனிடத்தில் என்ன பண்ண வேண்டுமாம்? அன்பை நாம் பிரதிபலிக்க வேண்டுமாம். அடுத்து தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொள்ள வேண்டுமாம். தீமையை அறவே வெறுக்க வேண்டும். தீமையை வெறுத்து விட்டு நன்மையான காரியங்களை பற்றி கொள்ளுங்கள். சகோதர சிநேகத்திலே ஒருவரில் ஒருவர் பட்சமாயிருங்கள். கனம் பண்ணுகிறதுல ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். கனம் பண்ணுறது, ஒருத்தர் ஹானர் பண்றது, ஒருவருக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கறது என்ன பண்ணுமா? முந்திக் கொள்ள வேண்டும். இல்லை அவங்க தான் எனக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படி என்று நாம் என்ன பண்ணக்கூடாதான்? இருக்கக்கூடாது. அப்படி இருக்க வேண்டாம். நாம் முந்திக் கொள்ள வேண்டும் என்பதாக பவுல் இந்த இடத்துல எழுதுகிறார். அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். அசதியாய் இருக்கக்கூடாது, ஜாக்கிரதையா எல்லா காரியங்களிலேயும் நாம் எப்படி இருக்க வேண்டுமாம்? ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். அதாவது பாம்பை போல் வினாவுள்ளவர்களாயும் புறாவை போல் கபடற்றவர்களாயும் இருக்க வேண்டும். நம்மிடத்துல ஜாக்கிரதை இருக்க வேண்டும். அஜாக்கிரதை அல்ல, ஜாக்கிரதையாய் இருங்கள் என்று பவுல் இந்த இடத்துல எழுதுகிறார். நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். உபத்திரம் வரும்போது நாம் எப்படி இருக்க வேண்டுமாம்? பொறுமையாய் இருக்க வேண்டுமாமா. அப்போ உபத்திரம் வரும்போது பொறுமையை நாம் இழப்போமானால் நமக்கு என்ன ஆகும்? அந்த உபத்திரம் மேலும் அதிகரிக்கும் என்பதாக எழுதுகிறார். அடுத்து பாருங்க, பரிசுத்தவானுடைய குறைவில் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள், அந்நியரை உபசரிக்க நாடுங்கள். உபசரிப்பதில் என்ன பண்ணணுமா? அந்நியரை உபசரிப்பதை நாம் நாட வேண்டுமா.
அடுத்து பாருங்க, உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை நீங்கள் ஆசீர்வதியுங்கள், ஆசீர்வதிக்க வேண்டியதே அன்றி சபியாதிருங்கள். உங்களை யாரெல்லாம் துன்பப்படுத்துகிறார்களோ அவர் என்ன பிளஸ் பண்ணணுமாமா. அப்படி ஆசீர்வதிக்காம நம்ம என்ன பண்ணக்கூடாதான்? சபிக்கவே கூடாதான். நம்முடைய வாயிலிருந்து சாபமான காரியங்கள் வரவே கூடாதுன்னு சொல்லி பவுல் இந்த இடத்துல எழுதுகிறார். அடுத்து பாருங்க, சந்தோஷப்படுகிறவர்களுடனே சந்தோஷப்படுங்கள், அழுகிறவர்களுடனே அழுங்கள். யாரெல்லாம் சந்தோஷமா இருக்கா அவங்கள்ட்ட போய் நம்ம என்ன பண்ணக்கூடாது? அழுகாதீங்க. அழுகிறவங்கள்ட்ட போய் சந்தோஷமா இருக்காதீங்க. அப்ப பவுல் சொல்லுகிறார், யாரெல்லாம் சந்தோஷமா அவங்களோட சந்தோஷமா இருங்க. ஒருவேளை ஏதாவது துக்கமான ஏதாவது காரியங்களுக்காக ஒரு அழுகிறார்களோ அவர்களோடு கூட அழுங்கள் என்று சொல்லப்பட்டு அப்பொழுதுதான் மனிதரை நாம் ஆதாயப்படுத்திக் கொள்ள முடியும் என்பதாக இந்த இடத்துல எழுதுகிறார். ஒருவரோடு ஒருவர் ஏக சிந்தையுள்ளவர்களாயிருங்கள். ஒருவரோடொருவர், ஒருவரில் ஒருவர், ஒருவருக்கொருவர் ஏக சிந்தை, ஒரே மனப்பான்மை, ஒரே சிந்தை நமக்குள்ளே இருக்க வேண்டும் என்று பவுல் எழுதுகிறார். மேட்டிமையானவைகளை சிந்தியாமல் தாழ்மையானவர்களுக்கு இணங்குங்கள். அப்ப எப்படி பாருங்க, மேட்டிமையான பெரிய நம்ம பேசுறதெல்லாம் மேட்டிமையான காரியங்கள், பெருமையான காரியங்கள், பெருமையான சிந்தைகள், இதையெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? சிந்திக்க கூடாது. தாழ்மையானவர்களுக்கு, யாரெல்லாம் தாழ்மை உள்ளவர்களா இருக்க அவர்களுக்கு என்ன பண்ணுமா? இணங்க வேண்டுமாம். அடுத்து பாருங்க, முக்கியமான ஒரு காரியம், உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதிருங்கள். சிலர் பாருங்க, நான் தான் அறிவாளி, நான் தான் எல்லாம் செஞ்சேன், எனக்கு தான் எல்லாம் தெரியும், மற்றவங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க? தங்களுக்கு தாங்களே புத்திமான்கள் என்று தங்களை தாங்களே மெச்சிக்கொள்வார்கள், தங்களை தாங்களே சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட காரியங்களை என்ன பண்ண வேண்டாம், செய்யாதீங்க. உங்களை புத்திமான்கள் என்று ஒரு காலத்துல என்ன பண்ணாதீங்க, நினைக்காதீங்க, எண்ணாதிருங்கள். அடுத்து பாருங்க, ஒருவனுக்கும் தீமை செய்யாதிருங்கள், தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். எல்லா மனுஷருக்கு முன்பதாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள். ஒருவனுக்கு தீமை, ஒருவன் நமக்கு தீமை செஞ்சா என்ன பண்ணக்கூடாது? பதிலுக்கு தீமை செய்யக்கூடாது. எல்லா மனுஷருக்கும் யோக்கியமான, எல்லா மனிதருக்கும் முன்பதாக யோக்கியமான காரியங்களை, உண்மையான காரியங்களை, நேர்மையான காரியங்களை, யோக்கியமான காரியங்களை என்ன பண்ண வேண்டுமா? நாட வேண்டுமாம். அடுத்து பாருங்க, கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள். அப்போ கூடுமானால், முடிஞ்சா அப்படின்னு தான் பவுல் சொல்றார். அப்ப முடியாதுன்னு அர்த்தமா? அல்ல. அப்படிதான் ஜனங்கள் இப்பொழுது பூமியில் அப்படித்தான் இருக்கிறாங்க. ஒரு எல்லாரோட பகைச்சுக்குவாங்க, நிறைய எங்க பார்த்தாலும் பகையா இருப்பாங்க, யாருக்கிட்டையும் சமாதானமா இருக்கவே மாட்டாங்க. ஆனால் பவுல் சொல்லுகிறார், உங்களால் ஆன மட்டும் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு எல்லா மனுஷரோடும் எப்படி இருங்க, சமாதானமா இருக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்று பவுல் சொல்லுகிறார். அடுத்து பாருங்க, பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பழி வாங்குதல், பழிக்கு பழி வாங்குறது. அவங்க இந்த காரியம் செஞ்ச உடனே அவனுக்கு பழி, ஏதாவது அவன் எப்படியாவது பழி வாங்குவதற்கு துடிப்பது. பாருங்க, ஒருத்தர் கொலை செஞ்சு ஜெயிலுக்கு போயிடறான், அவன் வந்து மறுபடியும் என்ன பண்றான், அவன் வந்த உடனே என்ன கொலை செஞ்சிட்டியா, நான் உன்னை விட மாட்டேன் குடும்பத்தோடு அப்படின்னு சொல்லி மறுபடியும் என்ன பண்றாங்க, பதிலுக்கு பதில் கொலை செய்கிறார், பதிலுக்கு பதில் அவர்கள் தீமை செய்கிறார், பதிலுக்கு பதில் எல்லா காரியங்களையும் செய்கிறது. ஆண்டவர் சொல்கிறார், பதில் செய்வது அதை செய்வது ஆண்டவருடைய காரியம். நம்ம அதை என்ன பண்ணக்கூடாதான், செய்யக்கூடாது. அவருக்கு மன்னியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசுவின் போதனை என்ன? அன்பு, அன்பு. இயேசுவின் போதனையே மன்னிப்பு. இதுதான் ஆண்டவருடைய போதனை. இயேசுவின் போதனையே அதுதான். அப்படிப்பட்ட காரியங்களை என்று என்ன பண்ணணுமா, செய்ய வேண்டுமா. அது மாத்திரமல்ல, அன்றியும் உன் சத்துரு பசியாயிருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு. ஒரு சத்துரு, உனக்கு பகைச்சவன், உனக்கு விரோதமாய் எழும்புகிறவன், அவன் பசியா இருக்கான, பசி பார்த்துட்டு இருக்காத, அவனுக்கு என்ன பண்ணு, சாப்பாடு கொடு. சாப்பாடு கொடுக்க சொல்றாங்க. அது மாத்திரமல்ல, அவன் தாகமாக இருந்தால் அவனுக்கு என்ன, தண்ணீர் கொடு, அவனுக்கு பானம் கொடுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் என்ன பண்ணுவான், ஒருவேளை அவன் தனக்கு நமக்கு தீமை செய்து விட்டு நாம் போய் அவனுக்கு நன்மை செய்யும் போது ஒருவேளை அதை ரியலைஸ் பண்ணலாம், ஒருவேளை அவன் மனம் திரும்புவான், ஒருவேளை அதை அவன் ஏற்றுக்கொள்வான். அவன் நான் செஞ்சது தவறுதான் சொல்லி என்ன பண்ணுவான், அதை ஏற்றுக்கொள்வான். அவன் நல்லவனாய் மாறுவதற்கு அநேக வழிமுறைகள் உண்டு. ஆகவே இப்படிப்பட்ட காரியங்கள் என்ன பண்ணணுமாமா, செய்யுங்கள். இதையெல்லாம் நீங்க செய்யணும்னு சொல்லி பவுல் இந்த இடத்துல எழுதுகிறார். உன் சத்துரு பசியாயிருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு, அவன் தாகமாயிருந்தால் அவனுக்கு பானம் கொடு. நீ இப்படி செய்வதினால் அக்கினி தழலை அவன் தலையின் மேல் குவிப்பாய். அப்படி என்றால் என்ன? அக்கினி தழலை குவிப்பாய் என்றால், இப்படியெல்லாம் நீ செய்யறதுனால அவன் மனம் திரும்பாவிட்டு இதெல்லாம் செஞ்சு கூட அவன் என்ன பண்ணலாம், அதை ரிப்பன்ட் பண்ணலைன்னா அக்கினி தழல் அவன் மீது ஆக்கினை குவியும் என்பதாக இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது. அடுத்து பாருங்க, நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. தீமையினால் என்ன பண்ணக்கூடாது? தீமையை தீமையால் வெல்லக்கூடாது, தீமையை நன்மையால் வெல்ல வேண்டுமா? ஒருவன் நமக்கு தீமை செய்தால் அவனுக்கு நன்மை செய்து அந்த தீமையை நாம் வென்றுவிட வேண்டும். ஒருவேளை ஒருவன் நமக்கு நன்மை செய்து நாம் தீமை செய்வோமானால் அது என்ன, பரலோகத்தில் தேவன் அதை கணக்கு பார்ப்பார், அதை பார்ப்பார். அவர் மிகவும் அன்புள்ளவர். அவர் ஒருவர் மேலும் என்ன பண்ண மாட்டார், கோபப்படவே மாட்டார். ஒருவேளை ஒருவன் உங்களுக்கு நன்மை செய்து நீங்கள் தீமை செய்தால் அது தேவன் அதற்கு ஏற்ற அதை பழிவாங்குகிற காரியங்களை அவர் இந்த இடத்துல பார்க்க பழிவாங்குதலாய் நினைப்பார். அப்படிப்பட்ட காரியங்கள் இல்லாதபடிக்கு ஒருவன் உங்களுக்கு நன்மை செய்தால் அவனுக்கு நன்மை செய்யுங்க. ஒருவன் உங்களுக்கு தீமை செய்தால் அவனுக்கு தீமை செய்யவே கூடாதான். வேதம் சொல்லியிருக்கிறது, தீமைக்கு பதில் என்ன செய்ய வேண்டும்? நன்மை செய்து அந்த தீமையை இந்த நன்மையினாலே வென்றுவிட வேண்டும் என்பதாக இந்த இடத்துல பவுல். ஆம் பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட காரியங்கள் நாம் செய்ய வேண்டிய நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, நம்முடைய இந்த ஜீவித யாத்திரையிலே, இந்த பூமியிலே நாம் இருக்கிற காலம் இப்படிப்பட்ட காரியங்களோடு கூட இந்த பூமியிலே நாம் வாழ வேண்டும் என்பதற்காக பவுல் இவ்வளவாய் தெளிவாய் இருக்கு. ஆகவே நம்முடைய அன்பு மாயமற்றதாய் இருக்கட்டும். எல்லாவற்றிலேயும் நாம் உண்மையுள்ளவர்களாயும் நீதியுள்ளவர்களாயும் ஒருவரில் ஒருவர் ஏக சிந்தையுள்ளவர்களாயும் எல்லா மனுஷரோடும் சமாதானம் உள்ளவர்களாயும், அது மாத்திரமல்ல, பழி வாங்காதபடிக்கு, பழிக்கு பழி செய்யாதபடி, தீமைக்கு தீமை செய்யாதபடி, எல்லாவற்றிலையும் தீமையை நன்மையினால் வென்று தேவ ராஜ்யத்தை அடைவோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல பிதாவே, நல்ல வார்த்தைகளுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீங்கள் செய்ய வேண்டியது, நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்று இந்த சில வார்த்தைகள் மூலமாய் சில நிமிஷங்கள் நாங்கள் பார்த்தோம். இப்படிப்பட்ட காரியங்கள் படி நம்முடைய பிள்ளைகளை நீ நடத்துவீராக. சுகவீனமாய் பலவீனமாய் இருக்கிற நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். பலத்தையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் நன்மையும் நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பீராக. கிருபை சமாதானம் கூட இருக்கு. எல்லாவற்றையும் மீட்பர் இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். தொடர்ந்து சத்தியங்களை கேளுங்கள், தொடர்ந்து இது ஊழியங்களுக்கு உதவி செய்யுங்கள், ஊழியங்களை தாங்கள். அது மாத்திரமல்ல, யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.